வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை, விதைப்பு, உலர்த்துதல், பூச்சி விரட்டி அடித்தல், உப்பள பணிகள், சக்கல் சூளை பணிகள், பொதுப்பணிகள், கட்டிடப் பணிகள், சாலை பணிகள், தூர்வாரும் பணிகள் அனைத்திற்குமான வானிலை முன்னறிவிப்பு. 2025 மே 30 வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். முதலில் அறுவடை. டெல்டா மாவட்டங்களில் நெல் அறுவடை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பல இடங்களிலே எள் அறுவடையும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எள் அறுவடை செய்த எள்ளை உலர்த்தி அறுவடை, அதாவது எள் பயிரிலிருந்து எள் எண்ணெய் வித்து எள் அதாவது எள்ளை மீட்டெடுப்பதற்கான உலர்த்துதல், தட்டி எடுத்தல் பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கு. அதே போல பல்வேறு இடங்களிலே உளுந்து அறுவடை, பயறு வகைகள் அறுவடை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நெல் அறுவடை பல்வேறு மாவட்டங்களில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிலையில இன்றைக்கு 30ஆம் தேதி மாலை இரவிலே ஆங்காங்கே ஆங்காங்கே மழை இருக்கிறது. இதில் டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் கண்டிப்பாக இருக்கும். கர்நாடக எல்லையோர, கேரள எல்லையோர மாவட்டங்களில் இந்த அதிகாலை நேரத்தில் பொழிந்து வருகிறது. இன்று பகலிலும் தூறல் ஆங்காங்கே இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் எல்லாம் மிதமான மழை இருக்கும். மாலை இரவிலே டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே நல்ல மழை தெரிகிறது. வட உள் மாவட்ட பகுதிகளுக்கும் வடகடலோரமும் தெரிகிறது. கண்டிப்பாக சென்னை, திருவள்ளூர் கொடுக்கும். இப்போ மாலை இரவு மழை இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு இன்றைக்கு, அதாவது நேற்றைக்கு டெல்டாவில் பெய்த மழையால் நனைந்திருக்கக்கூடிய நெல் தானியங்களை பத்திரமாக உலர்ந்த பிறகு மீட்டெடுத்து மாலைக்குள் மூடி பாதுகாத்திட வேண்டும். மாலை மழை இருக்கும். இதுதான் இன்றைக்கு அறுவடைக்கு. எள் அறுவடை. எள் அறுவடை செய்யலாம், ஆனால் மாலை மழை இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு பத்திரப்படுத்தணும். எள் உலர்த்தலாம், தட்டி எடுக்கலாம், ஆனால் மாலை மழை இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு திட்டமிட்டு தட்டி எடுத்து சேகரித்து மூடி பாதுகாத்திட வேண்டும் மாலைக்குள். அடுத்தபடியாக விதைப்பு. இன்றைக்கு ஒரு நாள் மட்டும் நல்ல மழைப்பொழிவு இருக்கிறது. இதில் நிறைய இடங்களில் நாற்று விடுதல் பணி நடைபெறுகிறது குறுவை சாகுபடிக்கு. நேற்றைக்கு முன்தினம் நிறைய பேர் விட்டார்கள். நேற்றைக்கு கூட கேட்டறிந்து தண்ணீர் தேக்கி கூட்டாமல் பாதுகாத்து விட்டார்கள். இன்றைக்கும் மழை இருக்கிறது. நேற்றைக்கு நாற்று விட்டவர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். இன்றைக்கு மாலையில் மழை இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு 3 மணிக்கு மேல் மேற்கு திசையிலிருந்து மழை வரும் என்பதை நினைவில் கொண்டு பாத்தி, அதாவது நாற்று பாத்தியில் தண்ணீரை தேக்கி ஒரு முறை மட்டும் மழை வந்து விட்டு போகும். அந்த மழை சென்ற பிறகு வடிய விட்டு விடலாம். ஒரு முறை மட்டும்தான் மழை, விடிய விடிய பெய்யும் மழை அல்ல. எப்பொழுது வந்தாலும் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்தோடு பெய்து விட்டு போய்விடும், ஒதுக்கி விட்டும் போகும் பல இடங்களை. ஆனால் வரும்பொழுது முன்னெச்சரிக்கை தேவை. பாத்தியில் தண்ணீர் கட்டி வைக்க வேண்டும். இன்றைக்கு ஒரு நாள் மட்டும் விதைப்பு. அடுத்தபடியாக உலர்த்துதலுக்கு ஏற்கனவே சொல்லியாச்சு, மாலையில் மழை இருக்குன்னு. அடுத்து பூச்சி விரட்டி அடித்தல். பூச்சி விரட்டி அடித்தலை பொறுத்த வரைக்கும் மாலை மழை இருக்கு, மதியத்திற்குள்ளர அடித்து முடித்து விடணும். அதற்கு பிறகு 4 மணி நேரம் இருக்குமாறு பார்த்துக்கணும். 3 மணிக்கு முன்பே மழை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. கண்டிப்பாக மாலை மழை இருக்கும். டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு உறுதியாக இருக்கும். ஒதுக்குதலுடன் தான் இருக்கும், ஒதுக்கி ஒதுக்கி தான் இருக்கும். பெய்யும் இடத்துல பலத்த மழை இருக்கும். சரி, அடுத்தது செங்கல் சூளை பணிக்கு இன்றைக்கு வேண்டாம், எந்த பணியும் தொடங்க வேண்டாம். நாளை கொஞ்சம் மழை இருக்காது, ஏதாவது செய்யலாம் பணி இருந்தா. ஆனால் 1, 2, 3 தேதிகளில் ஆங்காங்கே மழை இருக்கும். 4ஆம் தேதியிலிருந்து 7ஆம் தேதி வரை மழையின் தீவிரம் குறைவாக இருக்கும். மலைப்பகுதிகளில், அதாவது உள் மலைப்பகுதி, மேற்கிலிருந்து வரக்கூடிய வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்த காற்று உள் மலைப்பகுதிகளில், அதாவது கல்வராயன் மலை, ஏலகிரி மலை மற்றும் ஜவ்வாது மலை, கொல்லிமலை, பச்சைமலை, அதே போல சாத்தியாறு அணைக்கட்டு பகுதியில் இருக்கக்கூடிய சிறுமலை பகுதி, இங்கெல்லாம் ஏற்காடு, இங்கெல்லாம் மழை இருக்கும். 4ஆம் தேதியிலிருந்து 7ஆம் தேதி வரை ஒரு சில இடங்களில் இருக்கும். அதனால 4லிருந்து 7 வரை உங்கள் செங்கல் சூளை பணிக்கு கொஞ்சம் நல்ல ஒரு வாய்ப்பை கொடுக்கும். ஆனால் 8ஆம் தேதிக்கு மேலே மெல்ல பரப்பில் அதிகரிக்கும் மழை, 10ஆம் தேதிக்கு மேலே தீவிரமடையும் மழை, 12ஆம் தேதிக்கு மேல் மேலும் தீவிரமடையும் மழை. மாலை இரவு மழைப்பொழிவு தமிழ்நாட்டிலும் இருக்கும், கேரளாவிலும் இருக்கும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். அடுத்தபடியாக உப்பளப்பணி. இன்றைக்கு ஒரு நாள் மட்டும் உப்பளத்திற்கு மிரட்டல் கொடுக்கக்கூடிய ஒரு மழை வரும். நேற்றைக்கு வந்த மழை கோட்டூருடன் நின்றது, திருத்துறைப்பூண்டியை தொடவில்லை, தாண்டவில்லை. இன்றைய மழைப்பொழிவு கண்டிப்பாக கோடியக்கரை முனை வரைக்கும் வரும். அகஸ்தியம்பள்ளி, வேதாரண்யம் உப்பள பகுதிகளுக்கு இன்றைக்கு கண்டிப்பாக வரும். அதே போல பழவேற்காடு, தட ஆரம்பாக்கம் பகுதிக்கும் வாய்ப்பு இருக்கிறது. இன்றைக்கு மழை கண்டிப்பாக ஒரு 8-9 மணிக்கு அளவிலே சென்னை உள்ளிட்ட வடகோடி பகுதிகளில், வடகடலோர பகுதிகளில் மழை வாய்ப்பு இருக்கிறது. தட ஆரம்பாக்கம் இன்றைக்கு ஒரு நாள் முன்னெச்சரிக்கை தேவை உப்பளப்பணிக்கு. அதே போல மரக்காண பகுதிக்கும் இன்றைக்கு ஒரு நாள் முன்னெச்சரிக்கை தேவை. அதே போல வேதாரண்யம் பகுதிக்கும் இன்றைக்கு ஒரு நாள் முன்னெச்சரிக்கை தேவை உப்பள பணிக்கு. ஆனால் தென் மாவட்டங்கள்லையும் மழை இருக்கும். பெரிய அளவிலே பாதிக்கும் மழை இல்லாவிட்டாலும் இன்றைக்கு கொஞ்சம் அச்சுறுத்தல் மழை இருக்கு. அதிராமப்பட்டினம் உப்பள பகுதி, மணமேல்குடி உப்பள பகுதி, தூத்துக்குடி மாவட்ட உப்பள பகுதிக்கு இன்றைக்கு ஒரு நாள் அச்சுறுத்தும் மழை இருக்கு. இதற்கு பிறகு நீங்கள் பெரிய அளவிலே பாதிக்கும் மழை இல்லை. இன்றைக்கு ஒரு நாள் மட்டும் முன்னெச்சரிக்கையுடன் மூடி பாதுகாத்துடுங்க.
அதே போல் தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெரிதாக தென்மேற்கு பருவமழை இருக்காது என்ற போதிலும் இன்றைக்கு ஒரு நாள் மழை இருக்கு. அடுத்தபடியாக பொதுப்பணிகள், அதாவது கட்டுமான பணிகள், வாய்க்கால்களில் தடுப்பணைகள் கட்டுதல் மற்றும் வாய்க்காலில் பல்வேறு பணிகள் மேற்கொள்ளுதல், அதே போல் வாய்க்கால் தூர்வாருதல் பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே மேட்டூர் 115 அடியை நெருங்கிக்கிட்டு இருக்கு, 112 அடியை தாண்டிடுச்சு. ஆனால் மேல் மட்டத்தில் தான் கொள்ளளவு அதிகமாக இருக்கும். ஏன்னா பறந்து விரிந்த பகுதி தருமபுரி மாவட்டம் வரைக்கும் போய் கொள்ளும். அந்த அளவிற்கு மேட்டூரில் இருக்கக்கூடிய மேலே தான் அதிகமான தண்ணீர் பிடிக்கும். இந்த நிலையில் கர்நாடகாவிலிருந்து தண்ணீர் வந்தால் தான் மேட்டூர் அணையை உயர்த்தும். நேற்றைக்கு முன்தினம் எதிர்பார்த்த மழையின் தீவிரம் சற்று குறைவாக இருந்தது. இருந்தாலும் மழை இருக்கு, வந்துட்டு இருக்கு, மழை தண்ணீர் வந்து கொண்டிருக்கு. ஆனால் நேற்றைக்கு முன்தினம் பெய்த மழை சற்று குறைவாக இருந்தது. எதிர்பார்த்தது பார்த்தீங்கன்னா அதீத மழைப்பொழிவுலாம் எதிர்பார்த்திருந்தோம் கர்நாடகாவில். ஆனால் நேற்றைய மழைப்பொழிவு பொழிந்து கொண்டு தான் இருக்கு. இருந்தாலும் திடீரென்று ஒரே நாளில் நிரப்பும் அளவிற்கு எந்தவித மழையும் பெய்யலை கர்நாடகா அணையை. இருந்தாலும் கபினி அணை நிரம்பிட்டு இருக்கு. இன்னைக்கு பெய்யக்கூடிய மழை, நேற்றைக்கு முன்தினம் பெய்த மழையெல்லாம் கர்நாடகா அணைக்கு வந்துட்டு இருக்கு. இப்போ இன்னைக்கு பெய்த மழை எப்போ வரும்? 1ஆம் தேதி 2ஆம் தேதி தான் அணைக்குள்ளே வரும். அப்போ அணை வந்து கிட்டத்தட்ட 2ஆம் தேதி நிரம்புவதற்கு வாய்ப்பு இருக்குது. 2ஆம் தேதி நிரம்பலைன்னா கிட்டத்தட்ட நிரம்பும் தருவாயில் வந்து நின்றுடும். இருந்தாலும் 115 அடியை தொடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் இன்றைக்கு எப்படி மழை பெய்திருக்கிறது என்று, அதை பொறுத்து அமையுது. ஆனால் உடனடியாக மேட்டூர் முதல் வாரத்தில் எதிர்பார்க்கப்பட்ட முழு கொள்ளளவை எட்டும் என்று எதிர்பார்க்கப்பட்டதில் கொஞ்சம் தாமதம் ஏற்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் ஜூன் 12ஆம் தேதி மேட்டூர் அணை திறப்பதற்கு சாதகம் இருக்குது, அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதனால கொஞ்சம் அச்சமும் பீதியும் அடைய வேண்டாம். ஆனால் மழை வாய்ப்பு இருக்கிறது இன்றைக்கு மாலை இரவில். அதாவது காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளிலையும் சரி, காவிரி பாசன பகுதிகளிலையும் சரி மழை வாய்ப்பு இருக்கு இன்றைக்கு ஒரு நாள். இதை மட்டும் கவனத்தில் கொண்டு பணி செய்தால் போதும், அச்சப்பட வேண்டாம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்க சாலை பணிகள். சாலை பணிகளை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு மாலை இரவிலே எல்லா மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே மழை இருக்குது. இன்றைக்கு ஒரு நாள் மட்டும் விரைந்து முடித்திருங்க, இல்லாட்டி ஒத்தி வச்சிருங்க. நாளையிலிருந்து சாலை பணியை செய்யலாம். ஆனால் 3ஆம் தேதி 4ஆம் தேதியும் மழை இருக்குது. 3ஆம் தேதி 4ஆம் தேதி மற்றும் இன்றைக்கு 30ஆம் தேதி இந்த 3 நாளும் சாலை பணிக்கு இடையூறு கொடுக்கும் மழை இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு நீங்கள் திட்டமிட்ட பணி செய்யணும். தொடர்ந்து வானிலை ஆய்வர் கூட இணைந்திருங்கள். திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்திருங்கள். நன்றி.